ஹாய் எவர்படி, லாபம் கொடுத்த படங்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. ஆனால் அந்த பட்டியலில் உச்ச நடிகரை காணவில்லை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. யுனைடெட் பிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதிக வசூல் செய்த படங்களுடைய லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அதுல வேட்டையன் முதலிடம் பிடித்திருந்து இப்போ அதிகமாக லாபம் கொடுத்த படங்களுடைய பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், கம்மியான பட்ஜெட்டில் எடுத்த படங்கள் அதிகமாக, அதாவது பத்து ரூபாய்க்கு எடுத்திருப்பாங்க, அது நூறு ரூபாய்க்கு விற்றுருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தலைவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக பட்ஜெட்டாக இருக்கும். அப்போ அவங்க நூறு ரூபாய்க்கு எடுத்த படமாக இருக்கலாம், ஒரு நூற்றி ஐம்பது இரநூறுவாய்க்கு விற்றுருக்கலாம். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிக வசூல் செய்த படமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில எந்தெந்த படங்கள் அதிக லாபம் கொடுத்த படம் அப்படின்ற ஒரு பட்டியல் வெளியாயிருக்கு. இந்த பட்டியல் பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும் இல்லை, நம்ம சவுத் இந்தியா, தமிழ், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த நான்கு மாநிலங்களில் இருக்கிற படங்களுடைய பட்டியல் வெளியாயிருக்கு. நம்ம முதல்ல தெலுங்குல எந்தெந்த படங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஹனுமான் அதிக லாபத்தை கொடுத்துருக்காங்க, எழுநூத்தி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்துக்கணக்கான படங்கள் வந்திருந்தாலும் ஒரு நாலு ஐந்து படங்கள் தான் லாபத்தை கொடுத்த படமாவே இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டில் டு ஸ்கொயர், இது இரநூத்தி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. புஷ்பா டூ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. கல்கி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. தேவாரா எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. அடுத்ததா மலையாளம் பிரேமலு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்குங்க. மஞ்சுமல் பாய்ஸ் ஆயிரத்தி நூறு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. குருவாயூர் அம்பலானாண்டையில் ஐநூறு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்காங்க. ஆவேசம் நானூத்தி இருபது பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. ஏஆர்எம் இரநூத்தி ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. கர்நாடகா சினிமா அங்க பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா பிரணாய சக்தி இரநூத்தி பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்காங்க. பீமா நூத்தி எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்காங்க. உபாத்தியாக்ஷா நூறு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்காங்க. பைராதி ராகம் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்காங்க. யுகா அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் படங்கள் எந்தெந்த படங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தமிழில் அதிகமாக லாபம் கொடுத்த படம் மகாராஜா, இது எட்நூத்தி பத்தொம்போது பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்துருக்காங்க. டிமோட் காலனி டூ நானூறு பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துருக்கு. அரண்மனை ஃபோர் நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துருக்கு.
Amaran hundred percentage லாபம் கொடுத்துருக்கு. வேட்டையன் அறுபது பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துருக்கு. இதில் உச்ச நடிகருடைய படத்தை காணோம். அவர் சொன்ன அந்த உச்சம் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். தமிழில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கும். ஏன்னா அவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு படங்கள் தான் லாபத்தை கொடுத்துருக்கு. அதில் தலைவருடைய படங்களும் இருக்குது. ஏன்னா தலைவருடைய படம் வந்தப்போ தான் எப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த மழை வந்து தலைவர் படத்துக்கு கண்டிப்பாக வந்து போகுது. ஆனால் அந்த மழை, இந்த புயல், இந்த வெள்ளம் இது எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் தலைவருடைய படத்தை தேட்டரில் பார்த்து கொண்டாடுறதுக்கு ஒரு கும்பல் இருக்குது. அதுதான் இப்போ தலைவரை இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் எப்போதுமே மரண மாசு தாங்க. முக்கியமாக முதல்ல ஒரு ஒரு வாரம் படம் நல்லா ஓடினாலே போதும். ஆனால் அந்த ஒரு வாரத்திலேயே தலைவருடைய படத்துக்கு மழை, வெள்ளப்பெருக்கு எல்லாமே வந்துடுச்சு. ஆனாலும் இந்த படம் லாபகரமான படம், தலைவருடைய படம் எல்லாமே லாபகரமான படம் தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கொட்டும் மழையிலையும் கொடை பிடிச்சிட்டு வந்து பார்த்தாங்க. அந்த வீடியோவும் நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம் தலைவருடைய படத்துக்கு. அது இல்லாமல் திரையரங்கு உரிமையாளர்களும் சொல்லியிருந்தாங்க, வெள்ளை பெருக்கெடுத்து ஓடி தேட்டர் முழுவதும் தண்ணி, ஆனால் சேர் மேலே ஏறி நின்றுக்கிட்டு படம் பார்த்தாங்க தலைவர் படத்தை அப்படின்னு. தலைவர் படத்தை அப்படி கொண்டாடுறாங்க மக்கள். இப்படி ஒரு மக்கள் இருக்கிற வரைக்கும் தலைவருடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. ஓகே நண்பர்களே, இந்த மழை வெள்ளம் மட்டும் இல்லைன்னா தலைவருடைய வேட்டையன் படம் இன்னும் நிறைய வசூல் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு பெரிய லாபகரமான படமாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. அடுத்ததாக கூலி மற்றும் ஜெயிலர் டூ இது வெறித்தனமான லாபத்தை கொடுக்கும் அப்படின்றத மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.